நம்மளுடைய எதிர்பார்ப்பு என்பது இருபத்தி ஆறு இல்லை சொன்னாரா தம்பி? புரியுதா? அப்போ இவனை நாங்கள் கூட்டிகிட்டு போகிறது ஆட்சியை பிடிக்கிறதுக்கு இல்லை, இருபத்தொம்போதுல நாலஞ்சு எம்பியை குடிக்கிறக்காக தான் நாங்கள் எடப்பாடியை போட்டு கூட்டிகிட்டு போகிறோம். இப்படி பச்சையாக பேசி பார்த்துருக்கியா எங்கேயாவது? மொதல் நாள் ஒரு கூட்டணி கட்சி தலைவர் உட்காந்துக்கிட்டு, ஓ நாங்கள்
இல்ல நாங்க இல்ல சட்டமன்ற தேர்தலில் நாங்க வெற்றி பெறுவோம், ஆனா அதை தாண்டி நமக்கு வந்து
அவங்க என்ன சொன்னார் நான் பார்த்தேன், நயினார் நாகேந்திரன். ஏன்னா நான் இந்த மாதிரி விஷயங்கள் உங்களை மாதிரி ஆட்கிட்ட பேசணும்னா நான் அவங்கள பார்த்தா தான் சொல்ல முடியும். அவர் அப்படி தான் சொன்னார், இருபத்தாறு நமக்கு நோக்கம் இல்லை, இருபத்தொம்போது தான் சொன்னார். அப்போ என்ன அர்த்தம்? இருபத்தாறில் வந்தாலும் சரி போனாலும் சரி, கா அதிமுகவும் முடிச்சு கட்டிட்டோம்னா அதிமுக கூட நம்ம மொத்த அதிமுகவை நம்ம எடுத்துக்கிட்டு நம்ம போகலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்பவும் சொல்கிறேன், அதிமுக அதாவது அதிமுகவில் வந்து நிர்வாகிகள் அமைச்சர்கள் தப்பு பண்ணதுனால இருக்கலாமே ஒழிய அதிமுக தொண்டர்கள் ஒருத்தனை கூட bjp தான் பக்கம் இழுக்க முடியும். எழுதி வச்சுக்கோ. நயினார் நாகேந்திரனுக்கே அப்படி ஒருவேளை அதிமுக தொண்டர்கள் போய்விடுவார்கள் என்று சொன்னால் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் நயினார் நாகேந்திரன் நிற்கும் போது அவனுக்கு அவருக்கு வாக்கு போட்டிருக்கணும்ல, எங்கே போச்சு? அப்படி அதிமுக தொண்டர்கள் விட மாட்டாங்க. நிர்வாகிகள் அல்லது அமைச்சர்கள் இவங்க கிட்ட நிர்வாக மட்டத்தில் சில பிரச்சனைகள் இருக்கலாம், அது தெளிகிறதுக்கு கொஞ்ச நாள் ஆகலாம். ஆனால் ஏனைய மாநிலங்களில் ஒரு கட்சியின் மீது கூட்டணி வைத்து அந்த கட்சியின் மீது சவாரி செய்து அந்த கட்சியவே இல்லாமல் ஆக்கி அந்த இடத்தில் தான் கட்சியை நிறுத்தி விடுகிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்த ஆலிங்கனம் சொல்றோம் இல்லையா, திருதராஷ்டிரன் ஆலிங்கனம், அதை எடப்பாடி புரியாமல் இருக்கலாம். ஆனால் ஏழை எளிய தமிழ் மக்கள் புரியும்.
இது தேர்தல் பிரச்சாரத்திற்கான காலம் இல்லை அப்படின்னாலும் கூட எதிர்கட்சி தலைவர் முன்கூட்டியே பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டாரு. அடுத்து விஜய், சீமான்லாம் பிரச்சாரத்துக்கு போக இருக்காங்க. அப்போது நான்கு முனை போட்டியாக மாறுகிற பொழுது திமுக இதை எப்படி சமாளிக்க போகுது? திமுகவுடைய டார்கெட் என்னவாக இருக்க போகுது?
தம்பி, எப்பவுமே ஜனநாயகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு தான், மூணு நாலுலாம் விளையாட்டை உழப்புறதுக்கு கொண்டு வர டீம் தான் அது. மூணு நாலு. எனக்கு நான்கு முனை போட்டி அப்படிங்கிறதுனா அப்படி பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு பதினஞ்சு முனை போட்டி கூட வரலாம். முனை போட்டி அப்படின்னா எப்படி இருக்கணும்னா தம்பி, திமுக ஐம்பது சதவீதம், அதிமுக நாற்பது சதவீதம், இதுதான் முனை போட்டி. இவர் ஐம்பது சதவீதம் வாங்குவார், இங்கே ஒருத்தன் மூணு சதவீதம் வாங்கிட்டு, அதான் தம்பி ஒரு ஓட்டப்பந்தயத்தில் ஒருத்தர் வந்து ஒரு நிமிஷத்தில் நூறு மீட்டர் கடக்கிறாரு, ரைட்டு. ஒருத்தர் ஒரு நிமிஷத்தில் அப்போ தான் பத்து மீட்டரை தாண்டி வர்றாருன்னா அவருக்கு இவர் போட்டின்னு சொல்லுவீங்களா என்ன?